ஏய் டேய் வேணா, வெளியே வாடா. வெளியே வெளியே.
ஏண்டா, உனக்கு என்னடா பிரச்சனை? ஆ, காலைல ஒன்று சொன்னா போறியா இல்லையா? எப்போ பார்த்தாலும் எனக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஒன்று வந்து முறுக்கிட்டு நிற்கிறா. என்னடா உனக்கு பிரச்சனை? ஆ?
பின்ன எங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நான் தான்டா வந்து நிப்பேன். எங்களுக்கு சேரோட நிலத்தை பிரிச்சு கொடுக்க வேண்டியதாடா. இப்படி ஏமாத்தி பொழப்பு நடத்தீங்களா? உங்களுக்கு வெக்கமா இல்ல?
பாண்டி, கொஞ்சம் நிறுத்துறியா? கலையும் தெரியாம வாழும் முடியாம பேசுற. நிலம் நான் தரணுமா? நான் ஒரு நாள் பொழப்பு தரலன்னு வச்சுக்க, பூரா போயில் நடு தெருவுக்கு வந்துடுவீங்க, தெரியுமில்ல?
எங்க ரத்தத்தை உறிஞ்சி குடிச்சதும் இல்லாம நிலத்தையா தர மாட்டேன்னு சொல்ற? என்ன ஜென்மண்டா நீங்களாம்? எங்களை நீ நடுத்தர கொண்டு வரியா? நாங்க இல்லைன்னா நீங்க தானே நடுவில் இருப்பீங்க.
என்னது, பிரிச்சு கொடுக்கணுமா? பிரிச்சு கொடுக்குறது ஏன்னா உன் பாட்டை விட்டு சொத்தா? ஏய், எல்லா நிலத்துக்கும் பட்டா போட்டு வச்சிருக்கேன்டா, பட்டா.
பட்டா வச்சிருக்க பட்டா அங்க தாண்டி உனக்கு வச்சிருக்கேன் ஆப்பு. பூரா பட்டாயும் இன்னும் கொஞ்ச நாள்ல பட்டா போட்டு கொடுத்துருவான். அப்ப தெரியும்டா யார் நடுரோட்டா நிக்கிறான்னு.
பூரா நிலத்தையும் பட்டா பண்ணி வச்சிருக்கானே, அது நம்ம நிலம், அவன் பண்ணை பண்ணிட்டு இருக்கான்.
வா தாத்தா, பாத்துக்கலாம்.